ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்விக்கவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி எடுத்து
அரசர்கள் முதல் நூலில் இரண்டாம் அதிகாரத்தை பற்றி நம்ம வாசித்தோம், கவனித்தோம். அதில் தாவீது அரசர் சாலமோனுக்கு கொடுத்த அறிவுரை பற்றி, அழகாக கொடுக்கப்பட்ட அறிவுரை பற்றி சொல்லப்பட்டுடைய நிறைவில் தாவீது மரித்து போகிறார். அவரை தாவீதின் நகரில் அடக்கம் செய்கிறார்கள் என்ற நிகழ்வில் துவங்குகிற இரண்டாம் அதிகாரம் அடுத்தடுத்து வருகிற தொடர் கொலைகள். சாலமோனுடைய ஆட்சியின் துவக்கத்திலே அதோனியாவை யோவாபு, சிமெயி இவர்களை எப்படி சூசகமாக கொள்ளுகிறான் என்ற நிகழ்வையும், அபியத்தார் ஊருக்கு கடத்தப்படுவதை பற்றியும் நாம் கவனித்தோம். இப்பொழுது அதிகாரம் 3க்கு நுழைவோம். அழகாக அற்புதமாக சாலமோனை பற்றிய ஒரு சிறப்பு நிகழ்வை இங்கு சொல்லப்படுகிறது. இதை கவனமுடன் கேட்போம். தந்தை அவர்களுக்கு வணக்கம்.
ஆக இதுவரை 2 அதிகாரங்களில் சாலமோன் பற்றிய ஒரு மிக மோசமான ஒரு பதிவை நான் கொடுத்ததாக உங்களுக்கு உணர்வு இருக்கலாம். ஆனால் விவிலியத்தில் என்ன இருக்கிறதோ அதை விளக்கி சொல்லியிருக்கிறோம்.
அதுதான் கொடுத்த
அவன் என்ன செய்தானோ, என்ன செய்தான் என்று சொல்லப்பட்டிருந்தோ அதை நாம் விளக்கி இருக்கிறோம். நம்முடைய பார்வையிலும் பார்த்து அதை ஒரு வித்தியாசமான அல்லது மாறுபட்ட கோணத்திலே நாம் பார்த்திருக்கிறோம். இப்போ சாலமோனை பற்றிய ஒரு நல்ல எண்ணம் கொண்டவர்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்துவது போல மூன்றாவது அதிகாரம் அமைகிறது.
உண்மைதான்.
மூன்றாம் அதிகாரத்தை 3 பிரிவுகளாக பிரிக்கலாம். அதில் முதல் பிரிவு மூன்றாம் அதிகாரம் 1 முதல் 3. அந்த பகுதியில் பார்வோன் குடும்பத்தில், எகிப்தில் உள்ள பார்வோன் குடும்பத்தில் சாலமோனுக்கு திருமணம் நடக்கின்ற நிகழ்வை பற்றிய செய்தி இருக்கிறது. இரண்டாவது பிரிவு மூன்றாம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனம் முடிய கிபியோன் என்கிற நகருக்கு அல்லது திருத்தலத்திற்கு சென்ற சாலமோன் அங்கே கண்ட கனவு என்ன என்பது பற்றி விரிவாக சொல்கிறது. 3ஆம் அதிகாரம் 16 முதல் 28 வசனங்கள். இந்த பகுதியில் 2 பெண்கள் ஒரு குழந்தைக்கு உரிமை கொண்டாடுவதும் அதில் சாலமோன் எப்படி ஞானம் உள்ளவனாக நடந்து கொண்டான் என்பதையும் விளக்கி கூறுகிறது. மொத்தமே 28 வசனங்கள் தான். இப்போ முதல் பகுதிக்கு வருவோம். 3ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்கள்.
3
அதில் சாலமோன் முதல் முதலாக திருமணம் செய்கின்ற அந்த நிகழ்வு, அதுவும் குறிப்பாக பார்வோன் குடும்பத்தில், எகிப்து பார்வோன் குடும்பத்தில் அவனுக்கு திருமணம் நிகழ்கிறது. நாம யூத அரசர்களை பொறுத்த மட்டில், குறிப்பாக இஸ்ராயல் நாட்டு அரசர்களை பொறுத்த மட்டில், இஸ்ராயல் மக்களை மட்டுமல்ல பல இன பெண்களையும் திருமணம் செய்து கொண்டார்கள் என்று நாம் தாவீது காலந்தொட்டே பார்க்கிறோம். தாவீதினுடைய காலத்திலும் இது நிகழ்ந்தது. அதே பாரம்பரியத்தில் உள்ள சாலமோனும் அவனுடைய முதல் திருமணமே எகிப்தினுடைய பார்வோனுடைய குடும்பத்தில் நிகழ்கிறது. அப்படின்னா எந்த அளவுக்கு எகிப்து சாலமோனுடைய ஆட்சியை அல்லது இஸ்ராயலுடைய ஆட்சியை மதித்தது என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. ஒன்று நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், எகிப்தினுடைய பேராட்சி என்பது ஒரு சாதாரண பேராட்சி அல்ல. இங்கே உலக வரலாற்றை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் உலக வரலாற்றில் நமக்கு தெரிந்த பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்கிறது. இன்றைக்கு தமிழ் கலாச்சாரத்தை கூட நாம் மிக வீரியம் கொண்டது, மிக பன்மை கொண்டது என்று பார்க்கிறோம். ஆனால் உலக வரலாற்றிலே இதை முக்கியமான கலாச்சாரமாக பார்க்கிறவர்கள் வெகு குறைவு. இப்பொழுதுதான் ஒரு சில செய்திகள் வழியாக இந்த தமிழ் கலாச்சாரமும் மூத்த கலாச்சாரம், அதுதான் சிந்து சமவெளி கலாச்சாரம் என்று பார்க்கிற நபர்களும் வெளியிலே தெரிகிறார்கள். அப்படி நாம் பார்க்கிற போது உலகின் மூத்த கலாச்சாரங்கள் என்று சொல்லுகின்ற போது 4 கலாச்சாரங்களை சொல்வார்கள். முதலாவது கலாச்சாரம் கிறிஸ்து பிறப்பதற்கு 36 நூற்றாண்டுகளுக்கு முந்தைய கலாச்சாரம். அதைத்தான் நம்ம சுமேரிய கலாச்சாரம் அல்லது மெசபத்தோமியா கலாச்சாரம் என்று அழைப்போம். யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதி தீரத்திலே நிகழ்ந்த கலாச்சாரம் கிறிஸ்து பிறப்பதற்கு 3600 ஆண்டுகளுக்கு முந்தையது. அதன் பிறகு அதிலிருந்து ஒரு 400 ஆண்டுகள் கீழே இறங்கினோம்னா இரண்டாவது கலாச்சாரம், அதைத்தான் எகிப்திய கலாச்சாரம், நைல் நதி கலாச்சாரம் என்று அழைப்போம்.
கலாச்சாரம்
அது உலகத்தினுடைய இரண்டாவது கலாச்சாரம். கிறிஸ்து பிறப்பதற்கு 3200 ஆண்டுகளுக்கு முந்தைய கலாச்சாரம். மூன்றாவது கலாச்சாரம் சிந்து சமவெளி கலாச்சாரம், மொஹஞ்சதாரோ கராப்பா. அதைத்தான் திராவிட கலாச்சாரத்தோடு இணைத்து பார்க்கிற அந்த சூழல்கள் உண்டு. இப்பொழுது நமக்கு கண்டுபிடிக்கிற கீழடி அல்லது அகழ்வாராய்ச்சிகள், கீழடி அகழ்வாராய்ச்சிகள், அது மட்டும் இல்லை, தாமிரபரணி கரையில் நடக்கிற அகழ்வாராய்ச்சிகள், அதே போல் புதுக்கோட்டை பக்கத்தில் நடக்கிற அகழ்வாராய்ச்சிகள், ஆதிச்சநல்லூர், இப்படி இடங்கள்லாம் வருகின்ற அகழ்வாராய்ச்சிகள் எல்லாம் நமக்கு வந்து ஏறக்குறைய சிந்து சமவெளி கலாச்சாரத்தை ஒட்டிய காலத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது.
அகழ்வாராய்ச்சி
அப்படின்னா இந்த சிந்து சமவெளி கலாச்சாரமும் திராவிட கலாச்சாரமும் ஒரே கலாச்சாரம்தான் என்று சொல்லக்கூடிய நிலையில் இன்றைக்கு இருக்கிறார்கள். எனவே இந்த மூன்று கலாச்சாரங்கள், இது போக நாம் அறியாத, வெளி உலகுக்கு தெரியாத ஒரு கலாச்சாரம் மிக முக்கியமான மஞ்சள் நதி தீர கலாச்சாரம். அதான் சீனாவினுடைய கலாச்சாரம். அதை பற்றி வெளியில் செய்திகள் எல்லாம் வருவதில்லை. இருந்தாலும் அதுவும் ஒரு முக்கியமான கலாச்சாரம். ஆக இந்த நான்கு கலாச்சாரங்களும் உலகத்திலே முழுமையாக பேசப்படுகிறது. அதுபோல தென் அமெரிக்க கலாச்சாரம், மாயா கலாச்சாரம் என்று அழைக்கப்படுவது, அதுவும் ஒரு நீண்ட கலாச்சார சிந்தனைகள் கொண்டது என்று சொல்வார்கள். இப்படி உலகில பல்வேறு கலாச்சாரங்கள் இன்றைக்கு பேசப்படும் பொருளாக இருக்கின்றன. இதில் மிக முக்கியமான கலாச்சாரங்களில் ஒன்று வந்து எகிப்திய கலாச்சாரம். பிரமிடுகள் பிரம்மாண்டமானவை. இதெல்லாம் கிறிஸ்து பிறப்பிற்கு 3000 ஆண்டுகளுக்கு முந்தையது.
இன்றும் உலக அதிசயங்களில் ஒன்று
உலக அதிசயங்கள் ஒன்று மட்டுமல்ல, நீண்ட கலாச்சாரம். அதாவது பிரமிடுகள் என்பது ஏறக்குறைய 400 அடி உயரமானது, 475 அடி உயரமான அந்த பிரமிடுகள் வந்து 2800 ஆண்டுகளுக்கு முன்னால் மனிதன் கட்டுனா அப்படின்னா அதெல்லாம் சிந்தித்து பார்க்க இயலாத ஒரு சூழல். அந்த அளவு கட்டடக்கலையில் அவன் உயர்ந்திருக்கிறான். 2800 ஆண்டுகளுக்கு முன்னாலே அவனுக்கு கட்டடக்கலையில் உயர்வு இருந்திருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட எகிப்திய கலாச்சாரம் 3600 ஆண்டுகளிலிருந்து மத்திய தரைக்கடல் நாடுகள் அத்தனையும் தன் கைப்பிடிக்குள் வைத்திருந்தது. அந்தந்த பகுதிகளில் சிற்றரசர்கள் ஆட்சி செய்தார்களும் இவர்கள் அத்தனை பேரும் யாரை நம்பித்தான் இருந்தார்கள்?
எகிப்து.
எகிப்தை நம்பித்தான் இருந்தார்கள். இந்த காலத்தில் எகிப்தில் வழியாக ஒரு நீண்ட பாதை சென்றது. அது வந்து நம்முடைய அரபிக்கடலை இணைத்த பாதை. மத்திய தரைக்கடலோடு அரபிக்கடலை இணைத்த பாதை வந்து கடல் வழி பாதை என்று அழைக்கப்பட்டது. நாம் ஏசாயா புத்தகம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பார்த்தோம் என்றால் அதில் வந்து கடல் வழி சாலை என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த சாலை வந்து கஃபர்நகம் நகர் வழியாக சென்றது, பிற இனத்தார் வாழும் கஃபர்நாகுமே என்று கூட நாம் புதிய ஏற்பாட்டில் வாசிப்போம், மத்தேயு நற்செய்தி 4ஆம் அதிகாரத்தில். எனவே அந்த கப்பர்நாகம் வழியாக இந்த கடல் வழி பாதை ஏறக்குறைய எகிப்திலிருந்து அந்த எகிப்தினுடைய நைல் நதி முகத்வாரத்தில் ஆரம்பிக்கிற அந்த பாதை வந்து அப்படியே மத்திய தரைக்கடல் வழியாக வந்து செசாரியா, மத்திய தரைக்கடலில் இருக்க செசாரியா நகரை ஒட்டி அப்படியே ஜெஸ்ரியேல் பள்ளத்தாக்கு வழியாக நுழைந்து கஃபர்நாகம் வழியாக வந்து தமஸ்கு நகர், அது வழியாக அப்படியே கிழக்கு நோக்கி சென்று யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதி தீரத்தின் வழியாக கீழே தெற்கு நோக்கி இறங்கி பாரசீக வளைகுடாவிலே அது இணையும். அதான் கடல்வழி சாலை. அந்த கடல்வழி சாலை தான் கிழக்கையும் மேற்கையும் அந்த காலத்தில் இணைத்த சாலை. அந்த சாலைக்கு பாதுகாப்பு கொடுத்த ஒரு நாடு எந்த நாடு என்றால் எகிப்து.
எகிப்து.
எத்தனை ஆண்டுகள் இந்த எகிப்து இந்த பாதைக்கு பாதுகாப்பு கொடுத்தது. பாதுகாப்பு கொடுத்தது என்றால் சும்மா இல்லை, ஒவ்வொரு 200 மீட்டர் அளவும் அந்த சாலையினுடைய நீளமே ஏறக்குறைய 400 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். 400-450 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அந்த 400-450 கிலோமீட்டர் தூரத்திற்கும் போர் வீரர்களை பாதுகாப்பு வளையங்களில் கொண்டு வந்து எந்தவித பிரச்சனையும் வழிப்போக்கர்களுக்கோ அல்லது பயணிகளுக்கோ அல்லது வியாபாரிகளுக்கோ, ஒட்டகப்பாதை அது, ஒட்டகத்தில் பொருட்களை கொண்டு செல்பவர்களுக்கோ எந்த பிரச்சனையும் வராது.
பயணியார்.
திருடர்களோ அல்லது கொள்ளையர்களோ பாதிப்புக்கு ஏற்படாதபடி பாதுகாக்கிற பொறுப்பு யாருக்கு இருந்தது? எகிப்துக்கு இருந்தது.
எகிப்து அரசு.
அதனால தான் எகிப்து உலக வல்லரசாக அந்த காலத்தில் இருந்தது, பேரரசாக இருந்தது. ஏறக்குறைய 6ஆம் நூற்றாண்டு வரை, பபிலோனியருடைய நாடு கடத்தல் வரை, 6ஆம் நூற்றாண்டு வரை எகிப்து இந்த பாதையை காக்கின்ற சூழலில் இருந்தது. பபிலோனியருடைய படையெடுப்புக்கு பிறகுதான் எகிப்தினுடைய வீழ்ச்சி தொடங்கியது. அதன் பிறகு எகிப்து வரலாற்றிலே முக்கியத்துவம் இடம்பெறாமலே போய்விட்டது. ஆனால் 3200லிருந்து 600 ஆண்டு வரை, ஏறக்குறைய 2600 ஆண்டுகள் இந்த கடல்வழி சாலையை தன் வயப்படுத்தி அந்த பகுதியில் இருந்த நாடுகளை எல்லாம் தன்னுடைய ஆட்சியின் கீழ், அது தாவீது ஆட்சி செய்திருக்கலாம், சாலமோன் ஆட்சி செய்திருக்கலாம், இப்படி பல்வேறு அரசர்கள் இந்த இஸ்ராயல் மக்கள் வாழ்ந்த பகுதியில் ஆட்சி செய்திருக்கலாம். ஆனால் அவர்கள் எல்லாரும் யாருடைய கட்டுக்குள் இருந்தார்கள்?
எகிப்து.
எகிப்தினுடைய கட்டுக்குள் இருந்தார்கள். இல்லை, சாலமோனுடைய ஞானம் என்னவென்றால், இந்த பார்வோனுடைய மகளையே திருமணம் செய்து கொண்டதின் பயனாக எகிப்தினுடைய பார்வோனுக்கு அவன் மருமகன் என்ற நிலைக்கு உயர்ந்து விடுகிறான்.
குடும்பத்தில் ஒருவராக மாறிவிட்டார்.
இப்ப அவர்களுடைய குடும்பத்தில் ஒருவனாக மாறிவிடுவது மட்டுமல்ல, இங்கே பார்வோன் ஆட்சி செய்தாலும் சாலமோன் ஆட்சி செய்தாலும் ஒன்று என்கிற நிலையிலே மாறிவிடுகிறது. அப்படி என்றால் இந்த சாலமோன் எகிப்தினுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள் போகிறார். அந்த நிலையில் சாலமோனுடைய ஆட்சி திறம் கொண்டதாக இருக்கிறது, சிறப்புடையதாக இருக்கிறது. அதற்கு இந்த திருமணம் துணை கொள்கிறது. தன்னுடைய தந்தை தாவீது செய்யாத ஒரு செயலை கூட இங்கே சாலமோன் செய்து காட்டுகிறார்.
இங்கு செய்வத
சாலமோன் எகிப்தோடு நல்லுறவில் இருந்ததாக நமக்கு எகிப்தினுடைய தேவையை அல்லது உதவியை நாடினான் என்கிற வரலாறு இல்லை.
தாவீது
தாவீது அவன் தனித்தவனாக இருந்தான், வலிமை மிக்கவனாக இருந்தான். அங்கே பக்கத்தில் இருந்த அண்டை நாடுகள் அத்தனையும் தன்னுடைய கைக்குள்ளே வைத்திருக்கிறான்.
கைக்குழு
சிரியா உட்பட. சிரியா, பொனிஷியாவினுடைய மன்னன் வந்து இவனுடைய தாவீது சொன்ன அத்தனை வேலையும் செய்யக்கூடியவனாக இருந்தான். ஹீராம் என்கிறவன் கோவிலுக்குரிய எல்லா பொருட்களையும் இன்றைக்கு நாம் லெபனன் என்று அழைக்கிறோம், லெபனான் காடுகளிலிருந்து கேதுரு மரங்களை எல்லாம் இந்த ஹீராம் என்கிற தீர் சீதோன் நாடு, அதான் பொனிஷிய நாடு, அந்த நாட்டில் இருக்கிற மன்னன் ஹீராம் மன்னன் வந்து ஏற்கனவே எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டான்.
புருஷன்
பிறகு சாலமோன் காலத்திலே அவனுக்கு வெகு துணையாக இருக்கிறான். இப்படி பக்கத்து நாட்டு மன்னர்களோடும் நல்லுறவை வளர்த்தவன் தாவீது. ஆனால் எகிப்துக்கு அவன் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. என்றால் அண்டை நாடுகள் பூரா தாவீதுனுடைய அரவணைப்பில் இருக்கின்றன. எகிப்து வந்து தாவீதை கண்டு பயப்படுகின்ற அளவுக்கு அவன் ஆட்சி செய்தான். ஆனால் சாலமோனுடைய சிந்தனை வேறு. சாலமோன் எப்படியெல்லாம் எல்லாரையும் தன்னுடைய கைக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற திட்டத்தில் தந்திரம்.
தந்திர திட்டம்.
அதனாலதான் முதல் முதல் அவன் செய்கின்ற தந்திரம், முதல் தந்திரம் வந்து எல்லாரையும் கொலை செய்வது.
எல்லாரும் நாடு கடத்துவது.
எதிரிகளை எல்லாம் ஒன்று எதிரிகளை கொலை செய், இல்லாவிட்டால் அவனுடைய பிள்ளைகளை எல்லாம், பொம்பளை பிள்ளைகளை பெண்களை எல்லாம் உன்னுடைய மனைவிகளாக்கிக்கொள். இந்த தந்திரம்தான் சாலமோனுடைய தந்திரம். அதனால முதல் முதல் இவனுடைய திட்டத்துக்கு பலியாகிறவன் பார்வோன்.
பார்வோன்.
பார்வோனுடைய மகளை திருமணம் செய்து கொள்கிறான். அதைத்தான் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களிலே பார்க்கிறோம். வாசியுங்கள்.
பின்னர் சாலமோன் எகிப்து மன்னனான பார்வோனின் மகளை மணந்து பார்வோனுடன் உடன்பாடு செய்து கொள்கின்றான்.
உடன்படிக்கை செய்து கொள்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இனி வந்து நீ என்னோட சண்டை போடக்கூடாது, உன்னோடு கைகோர்த்து நிற்கிறேன்.
கை கோர்த்துக்கு
உன்னுடைய பிரச்சனையில் நான் வருவேன், என்னுடைய பிரச்சனையில் நீ வரணும். ஒருவர் ஒருவருக்கு உதவியாக இருப்போம். எனவே இந்த உடன்படிக்கை. ஆனால் இந்த உடன்படிக்கை சிற்றரசன் பேரரசனோடு செய்து கொள்கின்ற உடன்படிக்கை தான். ரெண்டு பேரும் சமபலம் உள்ளவர்கள் அல்ல.
உண்மைதான்.
உடன்படிக்கையில் ரெண்டு வகையான உடன்படிக்கைகள் இருக்கிறது. ஒன்று பாரிட்டி. பாரிட்டி என்றால் சமமானவர்களோடு செய்து கொள்கின்ற உடன்படிக்கை. ஒரு பேரரசன் இன்னொரு பேரரசனோடு, ஒரு சிற்றரசன் இன்னொரு சிற்றரசனோடு செய்து கொள்கின்ற உடன்படிக்கை. இன்னொன்று
சமநிலை, பாரிட்டி
டிஸ்பாரிட்டி. அது டிஸ்பாரிட்டின்னா அதாவது வாசல் ட்ரீட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பாரிட்டி ட்ரீட்டி, வாசல் ட்ரீட்டி. வாசல் ட்ரீட்டி அப்படின்னா சிற்றரசனாக இருக்கிறவன் பேரரசனோடு செய்து கொள்கிற உடன்படிக்கை. அப்ப சிற்றரசன் உடன்படிக்கை மீற முடியாது, பேரரசன் உடன்படிக்கை மீறலாம்.
வரலாம்.
சமநிலையில் உள்ளவர்கள் ரெண்டு பேருக்கும் விட்டு கொடுத்து போகலாம். ரெண்டு பேரும் முடிவு செய்து நம்ம ரெண்டு பேரும் உடன்படிக்கை முடிச்சுக்கிறோம் அப்படின்னு செய்யலாம். ஆனால் பேரரசனோடு ஒருவன் உடன்படிக்கை செய்து கொண்டால் பேரரசன் சொல்லாமல் சிற்றரசன் உடன்படிக்கை மீற முடியாது. அந்த நிலையில் தான் நம்ம
சாலமோனுடைய திருமணம்,
சாலமோனும் பார்வோனும் செய்து கொண்ட உடன்படிக்கை. எகிப்து என்பது பேரரசு.
பேரரசு,
சாலமோனுடைய அரசு வலிமை மிக்க அரசாக இருந்தாலும் அது சிற்றரசு தான்,
சிற்றரசு,
பேரரசனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருப்பது தான். அதனால தான் சொன்னேன், அந்த காலத்தில் 6ஆம் நூற்றாண்டு வரை, 6ஆம் நூற்றாண்டு வரை, கிமு 6ஆம் நூற்றாண்டு வரை, 3600லிருந்து 6ஆம் நூற்றாண்டு வரை 2600 ஆண்டுகள் அந்த மத்திய தரைக்கடலில் இருக்கிற எல்லா நாடுகளும் யாருடைய அடியின் கீழ் தான் இருந்தன?
எகிப்துடைய
எகிப்தினுடைய அடியின் கீழ் தான் இருந்தன. பிற்காலத்தில் அசீரியர்களுக்கு அடிமைப்பட்டது போல, அதைத் தொடர்ந்து பாபிலோனியர்களுக்கு அடிமைப்பட்டது போல, அதற்கு பின்னால் பாரசீகர்களுக்கு அடிமைப்பட்டது போல, அதையும் தாண்டி கிரேக்கர்களுக்கு அடிமைப்பட்டது போல, அதையும் தாண்டி ரோமியர்களுக்கு அடிமைப்பட்டது போல எகிப்தியர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது. ஒருவேளை இந்த அரசர்களெல்லாம் சுதந்திரமாக அவர்களுடைய நாட்டுக்குள் ஆட்சி செய்தாலும் இவர்கள் யாருக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்திருக்க வேண்டும்?
எகிப்துக்கு தான்
எகிப்துக்கு. அதை இந்த உடன்படிக்கை தெளிவாக சொல்கிறது. எப்போ உடன்படிக்கைன்னா நீ இதை மீற முடியாது, நான் என்ன சொல்றேனோ அதை கேட்கணும். உனக்கு நான் என்ன தருவேன்? தேர்களை தருவேன், குதிரை வீரர்களை தருவேன், போர் என்று வந்தால் உனக்கு துணை செய்வதற்கு ஆட்களை அனுப்புவேன். அதே மாதிரி எனக்கு தேவைப்பட்ட போது உன்னுடைய போர் வீரர்களை நீ அனுப்ப வேண்டும்,
நான் கேட்பதெல்லாம் செய்ய வேண்டும்.
அதற்கு நீ கப்பம் கட்ட வேண்டும், வரி கட்ட வேண்டும். ஸோ இதெல்லாம் இந்த உடன்படிக்கையினுடைய சரத்துக்கள். அப்படி சரத்துக்கள் இல்லாமல் உடன்படிக்கை செய்ய முடியாது. திருமணம் செய்ததால் மட்டும், பெண்ணை கொடுத்ததால் மட்டும் உடன்படிக்கை நிறைவேறாது.
பெண்ணை கொடுப்பது என்பது உடன்படிக்கையினுடைய ஒரு சாராம்சம், அவ்வளவுதான்.
ஒரு துவக்க நிலை சொல்லலாம்.
இந்த பெண் கொடுப்பதின் வழியாக நம்முடைய உறவு பலப்படுகிறது என்பது மட்டும்தான். உடனே எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று உடன்படிக்கையை மீற முடியாது. ஏன்னா என்னுடைய மகள் உன் வீட்டில் இருக்கிறாள், அல்லது என் மகள் உன் வீட்டில் இருக்கிறாள், அந்த நிலையில். அதனால இது ஒரு உத்தரவாதம், அவ்வளவுதான். திருமணம் என்பது உத்தரவாதம். அந்த அடிப்படையில் இவன் முதல் முதலாக பார்வோனுடைய மகளை மணம் செய்து கொள்கிறான். தம் அரண்மனை, ஆண்டவரின் இல்லம், எருசலேமின் சுற்றுமதில் ஆகியவற்றை அவன் கட்ட துவங்குகிறான். அதை எங்கே கட்டுறான்னா தாவீதுனுடைய நகரில் அல்ல. தாவீது நகர் என்பது சியோன் மலையில் இருக்கிறது.
சீயோன் மலை அங்கங்களில்
இப்போ மொரே மலை, அந்த உயர்மலை, அந்த உயர்மலை பகுதியிலே அவன் சுற்றுமதில்களை கட்ட வேண்டியிருக்கிறது, ஆண்டவருடைய இல்லத்தை கட்ட வேண்டியிருக்கிறது, அரண்மனையை கட்ட வேண்டியது எல்லாமே சாலமோன் காலத்தில் தான் கட்டப்பட்டது. தாவீது போரிலே சிறப்பு மிக்கவன், கட்டடக்கலை உடையவன் போல் தெரியவில்லை. ஆனால் சாலமோன் கட்டடக் கலைஞன். அவன் பல கட்டடங்கள் நம்ம படிப்போம், பின்பகுதியில் வாசிப்போம். பல ஆலயத்தை மட்டும், கோவிலை மட்டும் கட்டவில்லை, அதை தாண்டியும் பல கட்டடங்களை கட்டியிருக்கிறான். எனவே கட்டடம் கட்டுவதில் சிறப்பு மிக்கவனாக அவன் இருந்திருக்கிறான் அந்த காலத்தில். சாலமோன் 970லிருந்து 930 வரை 40 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறான். எனவே இந்த 40 ஆண்டுகளும் அவன் இந்த கட்டடங்கள் கட்டுவதற்கு நிறைய தன்னுடைய ஈடுபாட்டை காட்டியிருக்கிறான். தாவீது நாடுகளை பூரா வளைச்சிட்டான். அந்த வேலை இவன் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இவன் போரே செய்யல.
உண்மைதான்.
சாலமோன் காலத்தில் போரே நடக்கல, கட்டடங்கள் மட்டும்தான் கட்டினான்.
ஆனால் ரத்தம் சிந்தப்பட்டது, கொலை
<laughs> சரி, அவனுடைய எதிரிகளை அழித்தான். அதை நாம் முதல் 2 அதிகாரங்களில் பார்த்தோம்.
பார்த்தோம்.
இப்ப அதற்கு இந்த நாட்டில் அமைதி நிலவ வேண்டுமென்றால் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அறிகுறியாக முதலாவது அவன் செய்வது திருமணம், திருமண உடன்படிக்கை. எனவே கோவில் எழுப்பப்படும் வரை இவர்கள் எல்லாருமே இந்த தாவீதின் நகரில் தான் குடியிருக்கிறார்கள்.
தாவீதின் நகரில்
அங்கே தாவீது கட்டிய அரண்மனை இருக்கிறது. எனவே அங்குதான் தங்கியிருக்கிறான். தாவீதுடைய கேள்வி அதுதானே, நான் வாழ்வதற்கு வீட்டை கட்டிவிட்டேன், ஆனால் ஆண்டவர் வாழ்வதற்கு கோவில் கட்டவில்லையே என்பதுதான் நம்முடைய வேண்டுதல்.
தாவீதுடைய வேண்டுதல்
ஆனால் இறைவன் அதை நிராகரித்து விட்டார். அந்த அடிப்படையில் தான் அந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கிறது?
சாலமனுக்கு கிடைக்கிறது.
சாலமோனுக்கு கிடைக்கிறது.
இன்னொன்று தொழுகை மேடுகளில் வழிபாடுகள். இஸ்ராயேல் மக்கள் தொடக்க காலத்திலிருந்து தொழுகை மேடுகளில் வழிபாடுகள் வைத்திருந்தார்கள். தொழுகை மேடுனா என்ன? ஒரு மலையினுடைய உச்சியில் ஒரு மேடு பலிபீடத்தை கட்டி அங்கு பலி கொடுப்பதுதான் தொழுகை மேடு.
தொழுகை மேடு.
இங்க மத்திய தரைக்கடல் நாடுகளில் எந்த மலைகளில் போனாலும் அந்த தொடக்க கால அந்த பாரம்பரிய பிரகாரம் தொழுகை மேடுகளை இன்றைக்கும் பார்க்கலாம். அது அழிந்த நிலையில் இருக்கிற தொழுகை மேடுகள், பல்வேறு இனங்கள் பயன்படுத்தியது. கனானியருடைய தொழுகை மேடுகள், அதே போல இத்தியர்களுடைய தொழுகை மேடுகள், ஏதோமியர்களுடைய தொழுகை மேடுகள், இதெல்லாமே இன்றைக்கும் பார்க்கலாம்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. அவனுக்கு 700 மனைவிமார்கள், 300 வைப்பாட்டிகள் என்று விவிலியம் சொல்லுகிறது. பின்னால பார்ப்போம். இந்த 1000 பேருக்கும் தொழுகை மேடுகளை அவன் கட்டினான். அந்த மலை உச்சிகளில் இருக்கும். நான் சொன்னது போல இந்த சாலமோன் ஆட்சி காலத்தில் தான் அது கிதரோன் பள்ளத்தாக்கு முழுவதுமே, எருசலேம் மலை உச்சிக்கு அடியில் இருக்கிற அந்த பள்ளத்தாக்கு முழுவதுமே.
பள்ளத்தாக்குகளை.